கண்ணு திறந்து பாரும்மா. சக்தி. புகழ், அம்மா.
சரிம்மா, நான் போய் படுக்கிறேன்.
ம்.
நீயும் ரொம்ப நேரமா கண் முழிச்சிட்டு இருக்காம சீக்கிரமா படு.
ம். ம்.
புகழ், நீ வந்துட்டியா? நீ இல்லாம அம்மா ரொம்ப தவிச்சு போயிட்ட.
அம்மா, அப்பா எங்க?
அவர் எங்க போறாரு, எப்ப வராருன்னு என்கிட்ட சொல்லிட்டா போறாரு?
என் பையனை விடாம பார்க்கணும் பாரு.
பணம் எங்க இருக்குன்னு தெரியலையே.
என்னம்மா இங்க என்ன பண்ற?
ஒன்னும் இல்லப்பா, என்னோட சார்ஜர் ஒர்க் ஆகல, அதான் எடுக்க வந்தேன்.
சாப்பிட்டே இல்லையா?
சாப்பிட்டேன்ப்பா. சரிப்பா, நான் போய் படுக்கிறேன். சாரி, என்ன மன்னிச்சிருங்க. என்னால முடியல. தேடி பார்த்தேன், கிடைக்கல. கரெக்டா எங்க அப்பாவும் வந்துட்டாரு. என்னால உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியல. சாரி, நான் வரேன்.
ஆ, திவ்யா,
ஆ
ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
உங்க அப்பா பண்ண தப்புக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆனா இந்த விஷயத்துல உங்களால தான் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்.
என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
இதுக்கப்புறம் நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், நாங்களே பண்ணிக்கிறோம்.
புரியல.
ஏய்
என்ன பண்றீங்க?
ஏறா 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 ஏறா. மன்னிச்சிருங்க, எங்களுக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல. உங்களை வச்சு தான் உங்க அப்பாட்ட காசு வாங்க போறோம். எங்களுக்கு இருக்கிற ஒரே வழி இதுதான்.
அதை ஏன்டா அவகிட்ட கேட்டிருக்க? அம்மா
இங்க பார், உன்னை தூக்கிட்டு எல்லாம் போயிட்டு இருக்க முடியாது. ஒழுங்கா நீயே வந்துரு.
இவள தள்ளுறா. ஆம்பளைன்னு கூட பார்க்காம எட்டி உதைக்கிற நீ உன் மேல செம கோவத்துல இருக்க, ஒழுங்கா வந்துரு. ஐயோ ராட்சசி, அவளை ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறாளே.
டேய் வெற்றி வாடா.
வர்றேன்டா வர்றேன்டா டேய். டேய், இவ என்ன சொல்றான்னு நான் சொல்லட்டுமா? எங்க அப்பாக்கு மட்டும் இது தெரிஞ்சது, எங்க அப்பா உங்க ரெண்டு பேரையும் கொன்றுவாரு அப்படின்னு சொல்றான். அப்படிதானே? அதுக்கு முன்னாடி நாங்க உன்னை கொன்றுவோம். உதைக்கிற நீ.
சொல்லுமா திவ்யா.
உங்க பொண்ணை கடத்திட்டு வந்திருக்கோம்.
என்னடாச்சு?
ஹலோ
ஹலோ, என்ன என்ன சொன்ன?
உங்க பொண்ணை கடத்திட்டு வந்திருக்கோம்.
பொண்ண கடத்திருக்கியா? யாரா நீ?
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. உங்க பொண்ணு பத்திரமா வேணும்னா.
நீ மட்டும் என் கையில மாட்டின செத்த. நான் யாருன்னு உனக்கு தெரியல நினைக்கிறேன். என் பொண்ண போன குடுறா.
என்ன மிரட்டி பார்க்குறீங்களா இன்ஸ்பெக்டர்? இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். உங்க பொண்ணை கடத்திட்டு வந்திருக்கோம். உங்க பொண்ணு பத்திரமா வேணும்னா இருபது லட்சம் வேணும். இல்லைன்னா உங்க பொண்ணை கொன்று இங்கேயே போட்டு போயிடுவோம்.
என்னடா என்னாச்சு?
ஹலோ.
சரி, என் பொண்ணு உன் கூட தான் இருக்கான்னு எப்படி நான் நம்புறது?
கேட்டீங்கல்ல?
சரி, இப்ப நான் என்ன பண்ணணும்?
அப்படி வாங்க வழிக்கு. உங்க பொண்ணு உயிரோட வேணும்னா இருபது லட்சம் பணம் வேணும்.
இருபது லட்சமா? இங்க பார், என்கிட்ட அவ்வளவு பணமெல்லாம் இல்லை. நான் ஒரு சாதாரண இன்ஸ்பெக்டர்.
ஓ, சாதாரண இன்ஸ்பெக்டர். என்ன சார் இவ்வளோ வருஷமா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்க, ஒரு இருபது லட்சம் இருக்காதா?
நீ நினைக்கிற மாதிரி போலீஸ் நான் இல்லை. அவ்வளவு பணம்லாம் என்கிட்ட கிடையாது.
உங்ககிட்ட பணம் இருக்கான்னு கேட்கல, பணம் வேணும்னு சொல்றேன். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இன்ஸ்பெக்டரா யோசிக்காம ஒரு பொண்ணுக்கு அப்பனா யோசிச்சு பணத்தை ரெடி பண்ற வழியை பாருங்க. இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல கால் பண்ணி பணத்தை எங்க கொண்டு வரணும்னு நான் சொல்றேன். அதுக்குள்ள உங்க போலீஸ் புத்தியை காமிக்கிறேன்னு சொல்லி உங்க பொண்ணு உயிரோட விளையாடிடாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பணத்தை நீங்களோ இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட யாரோ கொண்டு வரக்கூடாது. வேற யாரோ ஒருத்தர்கிட்ட கொடுத்து அனுப்புங்க.
என்னாச்சு?
நம்பாத மாதிரியே பேசுறாரு. இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக பேசியிருக்கணுமோ?
அதெல்லாம் கரெக்டாக தான் பேசுனேன். ஆனா நம்ம காசு பதினஞ்சு லட்சம் தானே, ஏன் இருபது லட்சம் கேட்ட?
நம்ம காசை மட்டும் கேட்டா இதில் நம்ம தான் சம்மந்தப்பட்டிருக்கோம்னு கண்டுபிடிச்சிருவார்.
ஓ, அதை நான் யோசிக்கவே இல்லை. டேய், இவ என்னதான்டா சொல்றான்?
நீங்க தாங்கிறது எங்க அப்பா கண்டுபிடிக்கலனா என்ன? நான் சொல்ல மாட்டேனா? எப்படியும் காசை வாங்கிட்டு என்ன விட தான் போறீங்க, கொல்ல போறது இல்லையே.
ம் உங்கள் அப்பாட்ட வாங்குற காசில் அஞ்சு லட்சத்தை உன் அக்கௌண்ட்டில் போட்டுருவோம். நீ தான் அந்த ஐடியா கொடுத்தேன்னு உங்கள் அப்பாட்ட சொல்லுவோம்.
எப்படி மாஸ்டர் பிளான் பண்ணமா? ஐயோ,
இங்கேயே இரு, சீக்கிரம் உன்னை விட்டுறோம். வெற்றி வாடா.
டேய், அவர் கண்டிப்பாக பணத்தை கொடுப்பார். பொண்ணு விஷயத்தில் ரிஸ்க் எடுக்க மாட்டார். நான் இவளுக்கு காவலாக இங்கேயே இருக்கேன். நீ பணம் வாங்க போகும்போது எக்காரணத்தை கொண்டு வரவங்கிட்ட உன் முகத்தை காமிக்காத. அதே மாதிரி நீ திரும்பி வரும்போது யாரும் உன்னை ஃபாலோ பண்ணி வராத மாதிரி பார்த்துக்கோ. டேய், அவர் கால் பண்ணுறாரு. ஹலோ,
சரி, நீ கேட்குற பணத்தை கொடுக்குறேன். ஆனால் பணம் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு டைம் வேணும்.
எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும்.
சரி, பணத்தை ரெடி பண்ணிட்டு சொல்லுங்கள். இடம் எங்கன்னு நான் சொல்கிறேன்.
என்னாச்சு?
பணம் ரெடி பண்ண ரெண்டு மணி நேரம் ஆகுமா? ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன்னாரு.
சரி, எப்படி ரெண்டு மணி நேரம் ஆகும்ல, அதுக்குள்ள நான் வீட்டுக்கு போய் காரை விட்டுட்டு பைக் எடுத்துட்டு வந்துடுறேன். அப்படியே வரும்போது சாப்பிடறதுக்கு வாங்கிட்டு வந்துடுறேன். இந்த கார் ஓனர் வேற நாலு தடவை ஃபோன் பண்ணிட்டான்.
உன் தம்பி தானே?
அவன்தான். சரி, அவளை பாத்துக்கோ, அப்படியே அவ காலையும் கட்டி போடு.
ம். கவலைப்படாத, இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் உங்கள் அப்பா காசு தரேன்னு சொல்லிட்டாரு. காசு வந்ததுக்கப்புறம் நீ போகலாம். ஆனால் இதுக்காக ரம்யா மேலே கோவப்பட்டுக்காத. அவள் பாவம், அவளுக்கு இது எதுவும் தெரியாது.